ஹாய்ங்க, welcome to Manovin Healthy Samayal. So நம்மளோட கிச்சன்ல நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, குதிரவாளி அரிசியில வந்து பருப்பு சாதம் தான் பண்ண போறோம். ஸோ டயட் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு சுகர் பேஷண்ட், இப்படி எல்லாருமே எடுக்கக்கூடிய ஒரு டிஷ் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். ரொம்ப ஈஸியாவும் சீக்கிரமாவும் பண்ணக்கூடியதுதான். ஸோ எப்படி பண்றது, என்னென்ன பொருள் தேவைன்னு பாத்திரலாமா? வாங்க.
குதிரவாளி அரிசி பருப்பு சாதத்துக்கு என்னென்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா, நான் குதிரவாளி அரிசி வந்துட்டு நான் இந்த டம்ளர்ல வந்து முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். அதே டம்ளர்ல வந்து நான் அரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டையும் போட்டு நல்லா கழுகி எடுத்துடலாம். நெய் வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு நாலு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் உப்பும் மஞ்சத்தூள் நான் எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளவுதான் குதிரவாளி பருப்பு சாதம் பண்றதுக்கு தேவையான பொருள். ஒரு குக்கர் வச்சிருங்க. வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திருங்க இதுல. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க ரெண்டு ஸ்பூன் நெய், ஸ்பூன் கடுகு போட்டுருங்க. அது கூட சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், பெரிய வெங்காயம், வெள்ளை பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துருங்க. தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி சேர்த்துடலாம். நான் வந்து முக்கால் டம்ளர் குதிரவாளி அரிசியும் அரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா குதிரவாளி அரிசி சீக்கிரம் வெந்துரும். அதனால நம்ம ஒரு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊத்துனா போதும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் சேர்த்துட்டோம். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுறலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு இறக்கிருங்க. ஸோ ஒரு விசில் விட்டாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஒரே விசில் மட்டும் விட்டா போதும். ஸோ நம்மளோட சுவையான குதிரவாளி பருப்பு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துல மாத்திடலாம்.
ஸோ நம்மளோட சுவையான குதிரவாளி பருப்பு சாதம் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியா பண்ணக்கூடியதுதான். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு இது மாதிரி பண்ணி எடுக்கும்போது டேஸ்டாவும் இருக்கும். டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு வந்து சுகர் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஆரோக்கியமா சமைங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. இது மாதிரியான ஹெல்தியான சமையல் குறிப்புக்கு மனோவின் ஹெல்தி சமையலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.